கிருபானந்த வாரியார்ட்ட போய் ஒருத்தன் கேட்டான், எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்கிறாருன்னு சொல்றீங்க, இப்போ இங்கே கடவுள் இருக்காரா? இருக்கார்ல, இருப்பாரா? சரி. கரூர் பஸ் ஸ்டாண்டு கிட்ட கடவுள் இருப்பாரா? இருப்பார். ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட கடவுள் இருக்காரா? உங்கள் வீட்டில் கடவுள் இருக்காரா? எங்கள் வீட்டில் கடவுள் இருக்காரா? அப்புறம் ஏன் எல்லாரும் கோயிலுக்கு போகிறோம்? அடடா, இது தெரியாமல் ரொம்ப காலமாக கோயிலுக்கு போயிருக்கிறோமே அப்படின்னு யோசி. எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்காருன்னு சொல்லுவாங்களே. இந்த கேள்வி ஒருத்தர் கிருபானந்த வாரியார்ட்ட கேட்டான். அவர் ரொம்ப சிம்பிளாக ஒரு பதில் சொன்னார். அவனை பார்த்து, ஏய் மாடு பார்த்துக்கிறியான்னாரு. அவன் என்னடா நம்ம கேட்ட கேள்விக்கும் இவர் கேட்குற கேள்விக்கும் வித்தியாசம். மாடு பார்த்துக்கிறியான்னு. பார்த்துக்கிறேன். மாடு உனக்கு என்ன தருது? பால் தருது. பால் எங்கேருந்து வருது? மாடுனுடைய ரத்தம் தான் நமக்கு பாலாக வருது. ரத்தம் எங்கே இருக்குது? மாடுக்கு உடம்பு முழுக்க ரத்தம் இருக்குது. உடம்பு முழுக்க ரத்தம் இருக்குன்னு சொல்லிட்டு வாலை பிடிச்சி இழுத்தா பால் வருமா? காதை பிடிச்சி இழுத்தா பால் வருமா? மடியை பிடிச்சி இழுத்தா தான் பால் வரும். உடம்பு முழுக்க இருக்கிற ரத்தம் மடியின் வழியாக பாலாக வருவது போல் உலகம் முழுக்க இருக்கிற கடவுள் கோயிலின் வழியாக உனக்கு அருள் பாலிக்கிறார். எனவே நீ கோயிலுக்கு போற. எவ்வளோ பெரிய விஷயத்தை எவ்வளோ எளிமையாக கொண்டு வந்து சேர்த்தாங்க. இதுதான் இப்போ நான் யோசித்து பாருங்க. இப்போ நமக்கு மூளை, மனசு, உடம்பு மூணு இருக்கு இல்லையா? மூளையும் நல்லா இருந்து மனசும் நல்லா இருந்து உடம்பு நல்லா இருந்தா நம்ம பேர் என்ன? பேஷண்ட் இல்லையா? உடம்பு நல்லா இருக்குது, மனசும் நல்லா இருக்குது, மூளை மட்டும் நல்லா இல்லைன்னா நம்ம பேர் மென்டல் இல்லையா? மூளையும் நல்லா இருக்குது, உடம்பு நல்லா இருக்குது, மனசு மட்டும் நல்லா இல்லைன்னா நம்ம பேர் சைக்கோ. கரெக்டா? இப்போ இந்த மூணு ஒரே ஒரு மனுஷனுக்கு நேர்கோட்டில் இருக்கிறது தான் நம்ம ஆரோக்கியமான மனிதன். அப்போ நேர்கோட்டில் இருக்கணும்னா என்ன செய்யணும்? இப்போ மனசுங்கிற விஷயம், மூளைக்கு நிறைய தகவல்கள் கொடுக்குறோம். நிறைய தகவல்கள் கொடுப்பதனால மூளை செழிப்படைவதில்லை. உடம்புக்கு நிறைய ஆரோக்கியம் கொடுக்கிறோம். ஆனா இந்த விஞ்ஞான ரீதியாக நான் உணராத, ஆனால் என்னை ஆட்டி வைக்கிற மனசு இருக்கு இல்லையா, இந்த மனசுக்குள்ள ஒரு விஷயத்தை செலுத்துறது அப்படிங்கிறது தான் படிப்பினுடைய மிகப்பெரிய கவனம். உங்க மனசுக்குள்ள எது போய் உட்காந்து, நமக்கு upper mind, lower mind, subconscious மைண்டுன்னு இருக்கும். இந்த அப்பர் மைண்டுனா என்ன தெரியுமா? எனக்கு ஒன்று பிடிக்கும், உங்களுக்கு ஒன்று பிடிக்காது. இப்போ எனக்கு காஃபி பிடிக்கும், அவருக்கு காஃபி டீ பிடிக்கும். இல்லை அவருக்கும் காஃபி பிடிச்சுன்னா எனக்கு ஸ்ட்ராங்காக பிடிக்கும், அவருக்கு லைட்டாக பிடிக்கும். இது அப்பர் மைண்ட். லோயர் மைண்டுன்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து என்ன சொன்னால், சிலரை பார்த்த உடனே இவரை எங்கேயோ நான் பார்த்துருக்கனே, இந்த பாட்டை எங்கேயோ கேட்டிருக்கனே, இல்லை இல்லை இந்த மேட்ரை எங்கேயோ அப்படின்னு இருக்கிறோம்ல, அது லோயர் மைண்டு. இந்த சப்கான்ஷியஸ் மைண்டுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ரொம்ப மோசமானது. இதில் போய் எது உட்காருதோ அதுதான் நம்மளை தீர்மானிக்கும். சில பேர் பிரியாணி சாப்பிட்றதுக்கு முன்னாலே ஸ்ப்ரைட் வாங்கி வச்சுப்பான் பார்த்தீங்களா? ஏன்னா அவன் சப்கான்ஷியஸ் மைண்டில் சாப்பிட்டோன்னே செரிக்காதுன்னு போய் உட்காந்துருக்கும். சில பேர் சில ஆஸ்பத்திரிக்கு போகவே மாட்டான். ஐயோ இந்த ஆஸ்பத்திரி தான் எங்கள் தாத்தா செத்து போனார், ஹாஸ்பிட்டலில் செத்து. அவங்க தாத்தா 101 வயசில் செத்துருப்பார். அவர் வீட்டில் இருந்தாலும் செத்து தான் போயிருப்பார். ஆனால் மைண்டில் என்ன உட்காந்து, சப்கான்ஷியஸ் மைண்டில் என்ன போய் உட்காந்துருச்சு, இந்த ஆஸ்பத்திரியில் சேர்த்தோடனே எங்கள் தாத்தா செத்துட்டார். அவன் மைண்டில் என்ன போய் உட்காந்து, இந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் உட்கார்ற விஷயத்தை எவன் தெளிவாக தீர்மானிக்கிறானோ அவன் வாழ்வில் தோற்று போவதில்லை என்பதுதான் உண்மையான விஷயம்.
அப்போ அந்த விஷயங்களுக்கு நமக்கு கொடுப்பதுக்கு புத்தகங்கள் மிக மிக தேவைப்படுகிறது. சரி சார், ரைட். இப்போ நம்ம மூளை இருக்கு. இங்கே ஒரு 500 ஒரு 1000 பேர் இருப்போமா? இந்த மேடையில் இருக்கிற எல்லாரும், அலெக்சாண்டர் சார் உட்பட, சுந்தரா அப்படி எல்லாரும் இருக்கும். நம்ம எல்லாருக்கும் ஒரே மூளையா வேற வேற மூளையா? இதுக்கு பதில் சொல்லி நாங்கள் ஏன் மாட்டிக்கணும்? நீயே சொல்லு. உரமாக பார்க்குறேன், கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தால் அவரே சொல்லிடுவார், ஊருக்கு போவானவா. நம்ம எல்லாருக்கும் ஒரே மூளையா வேற வேற மூளையா? எப்படி சார்? இப்போ நீங்கள் யோசிங்க, என்ன சார் அவர் கல்லூரி முதல்வராக இருக்கார், இவர் ஆல் இண்டியா ரேடியோவில் இருக்கார், நீங்கள் ஒரு ஸ்கூலில் வாத்தியாராக இருக்கீங்க, ஹெட்மாஸ்டராக இருக்கீங்க, ஒரே மூளை எப்படி இருக்கும்? ஒன்று சொல்லவா? இங்கே உட்கார்ந்திருக்கிற அத்தனை பேருக்கும், இந்த வளாகத்திற்கு வெளியே காவலாளியாக இருக்கிற செக்யூரிட்டிக்கும், நாங்கள் காரில் வந்து எங்கள் கார் ஓட்டுநருக்கும் எல்லாருக்கும் ஒரே மூளை தான். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? அப்புறம் அவர் கார் ஓட்டுனா இருக்கிறாரு, இவர் காலேஜ் பிரின்சிபலாக இருக்காரு. மூளையின் இலக்கணங்கள் 3 தான். சரியா? இது தெரிஞ்சுங்க. உங்கள் பிள்ளைங்க வரலன்னா உங்கள் பிள்ளைங்களுக்கு போய் இதை நீங்கள் சொல்லணும். அதான் ஹோம்ஒர்க். நான் ஹெட்மாஸ்டர் ஹோம்ஒர்க் கொடுத்தே பழக்கம். சரியா? 3 இலக்கணங்கள் தான். ஒன்று, சார் காலையில் என்ன சாப்பிட்டீங்க? காலையில் என்ன சாப்பிட்டாரு? இட்லி சாப்பிட்டேன். இப்போ அவர் நான் கேட்டேன் காலையில் என்ன சாப்பிட்டீங்க? இட்லி சாப்பிட்டேன்னு சொல்லிட்டார். காலையில் சாப்பிட்டாரு, இப்போ சொல்லிட்டேன். இப்போ அவரை பார்த்து, சார் போன மாதம் 12ஆம் தேதி மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க? பய இதெல்லாம் ஒரு கேள்வி. கேட்பாரா கேட்க மாட்டாரா? கேட்பாரா கேட்க மாட்டாரா? இன்னைக்கு காலையில் சாப்பிட்டது நாளைக்கு சாயந்தரம் ஞாபகம் இருக்கும். அப்போ நம்ம மூளையினுடைய ஃபர்ஸ்ட் குவாலிட்டி என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் எதை சேவ் பண்ணணும் எதை எரேஸ் பண்ணணும்னு அதுக்கு தெரியும். இப்போ யாருக்காவது உங்கள் பேர் மறந்துருமா? ஐயோ என் பேர் வச்சு ரொம்ப நாள் ஆச்சு, கொஞ்சம் என் பேர் சொல்லுன்னு யார்ட்டையா போய் கேட்கணுமா? இல்லை இப்போ இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சு போகும்போது ஐயோ நம்ம வீடு எங்கே போச்சுன்னு மறந்து போச்சு, வீடு எங்கே இருக்குது, நம்ம வீடு எங்கே இருக்குன்னு யாரையா கேட்பீங்களா? ஒருவேளை நீங்கள் நேற்று இருந்த வீட்டை வந்து இன்னைக்கு வீடு மாற்றிருந்தா டக்குன்னு மைண்ட் என்ன பண்ணும், பழைய அட்ரஸ் எரேஸ் பண்ணிட்டு. அப்போ நம்ம மூளையினுடைய முதல் குவாலிட்டி என்ன தெரியுமா? சேவ் பண்ணும், எரேஸ் பண்ணும். எதை சேவ் பண்ணணும் எதை எரேஸ் பண்ணணும்னு தெரியும். ரெண்டாவது நம்ம மூளைக்கு இருக்கிற குவாலிட்டி என்ன தெரியுமா? ஸ்பீடு. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கணிப்பொறியை விட நம்ம மூளை தான் ஸ்பீடு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? ஒரு பெரிய ரோடு, சரியா? இந்த ரோட்டுக்கு இந்த பக்கம் ஒரு டெய்லர் கடை இருக்கு. இந்த பக்கம் ஒருத்தன் பைக்கில் வரான். இந்த டெய்லர் கடைக்கு எதிர்க்க நிற்கிறான். நின்று டெய்லர் கடையை பார்த்து ஹலோ அப்படிங்கிறான். உடனே டெய்லர் கடைக்காரன் அங்கேருந்து அடுத்த வாரம் கொடுத்துட்றேன். உங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சு இப்போ? இவ்வளோதான் கான்வர்சேஷன். இவன் அந்த ஓரம் நின்னான், கிராஸ் பண்ணிலாம் வரல. அங்கே நின்று டெய்லர் கடையை பார்த்து ஹலோன்னா ஒன்றா அவன் அடுத்த வாரம் கொடுத்துட்றேன். என்ன புரியுது? இவன் ஏதோ தைக்க கொடுத்துருக்கான், அதை கேட்குறான், அவன் இன்னும் தைக்கல, அடுத்த வாரம். இதானே இந்த கான்வர்சேஷன் சொல்லாமே உங்களுக்கு புரிஞ்சுல. இவன் வந்து நான் துணி கொடுத்தனே அதை தச்சிட்டிங்களான்லாம் கேட்கல. அவன் ஓ துணியை கேட்குறீங்களா அடுத்த வாரம் தச்சிடலாம் சொல்ல. இவன் இங்கே வந்து நின்னாம அவன் மூளை போய் இங்கே ஒரு துணி கொடுத்துருக்கேன்னு சொல்லி வெறும் ஹலோ தான் சொன்னான். அந்த ஹலோன்னு சொன்னோன்னே ஓ இவன் துணியை தான் கேட்குறான்னு சொல்லி வெறுமனே அடுத்த வாரம் கொடுத்துட்றேன்னு சொல்கிறான். ஒன்று அவன் துணியை தான் சொன்னான்னு இவன் புரிஞ்சுக்கிட்டான். இதெல்லாம் எவ்வளோ நேரத்தில் நடந்துச்சு? Fraction of second.
அவ்வளோ ஸ்பீடு நம்ம மூளை. அப்போ நம்ம மூளையினுடைய ரெண்டாவது குவாலிட்டி என்ன? ஸ்பீடு. முதல்ல என்னது? ஒருத்தர் சேவ் பண்ணி வச்சுக்கிறார், பரவாயில்ல, சேவ் பண்ணி எரேஸ். ரெண்டாவது ஸ்பீடு. மூணாவது நம்ம மூளைக்கு இருக்கக்கூடிய பெஸ்ட் குவாலிட்டி என்ன தெரியுமா? ஒன்ஸ் நீங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் தப்பு செய்ய செஞ்சால் கூட செய்யாது. உங்கள் தலைமுறைக்கு இதை சொல்லிக் கொடுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு இதை சொல்லிக் கொடுங்கள். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? உதாரணத்தையும் சொல்லிடுறேன். ஒன்ஸ் நீங்கள் உங்கள் மூளைக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டீங்கன்னா, ஒரு சர்க்கஸில் நீங்கள் சர்க்கஸில் ஒரு காட்சி பார்த்துருப்பீங்க, கடைசி காட்சியாக காட்டுவான். ஒரு பொண்ணு ரவுண்டில் நிற்பா, அந்த ரவுண்டு அப்படியே சுற்றும், இங்கேருந்து கண்ணை முடின்னு ஒருத்தன் கத்தி அடிப்பான். இப்படி ஒரு காட்சி பார்த்துருக்கோம்ல. அந்த கத்தி அந்த பொண்ணு மேலே படாமல் அந்த பலகை மேலேயே படும். அந்த மாதிரி ஒரு சர்க்கஸில் இந்த நிற்கிற பொண்ணுக்கும் இந்த கத்தி அடிக்கிறவனுக்கு சண்டை வந்துருச்சு. எப்படியாவது இவளை கொலை பண்ணிடணும். வெளியே கொலை பண்ணால் மர்டர், அஃபென்ஸ், கிரைம். கத்தி அடிக்கும்போது மாற்றி அடிச்சுக்கொண்டா பை ஆக்சிடென்ட் சொல்லிடுவாங்க. இவ்வளோ நாள் ஒழுங்கா அடிச்சிருந்தார் சார், இன்றைக்கி ஏதோ பை ஆக்சிடென்ட் சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு தப்பிச்சிடலான்ட்டு இன்றைக்கி எப்படியாவது அவளை கொலை பண்ணின்னு முடிவு பண்ணிட்டான். அந்த ஷோ வந்துச்சு. 10 கத்தி அடிப்பான், 9 கத்தி கரெக்டாக அடிச்சிட்டான். 10வது கத்தியை வேணுன்ட்டு கையை அப்படி மாற்றி இப்படி அடித்தான். அந்த கத்தியும் அவள் மேல் படாமல் பலகையில் மேல் தான் பட்டது. என்ன காரணம் தெரியுமா? தொடர்ந்து பயிற்சி கொடுத்ததால் இந்த மூளை மனசு தப்பு பண்ண சொன்னா கூட பண்ணலை. அதுதான் நம்ம மூளை. இப்போ நான் சொன்ன இந்த 3 குவாலிட்டி இங்கே இருக்கிற எல்லாருக்கும் பொருந்தும். வெளியே நிற்கிற செக்யூரிட்டிக்கு பொருந்தும், கார் டிரைவருக்கு பொருந்தும், மேடையில். இந்த 3 இலக்கணங்கள் உள்ள மூளையை மேம்படுத்துவதற்கு தான் புத்தகம் வாசிக்கணும்னு சொல்கிறோம்.